ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சங்கு புஷ்ப செடியை பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இதுதான் நம்ம வீட்டில் நிற்கக்கூடிய சங்கு புஷ்ப செடி. பார்த்திங்களா, நல்லா ஹைட்டாக படர்ந்துருச்சு. ஆனால் இப்போ பூ தான் இல்லை. ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் நல்லா பூத்துது. இதோட பூவெல்லாம் பார்த்திங்கன்னா ரோஜா பூ மாதிரி செம்மையாக இருந்துச்சு. நான் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோவில் எல்லாமே அப்லோட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து இந்த செடி கொஞ்ச நாளாட்டே இது பூக்கவே இல்லை. ஏன்னா நல்லா வெயில் அடிக்குது. ஆனால் நிறைய வீட்டில் பூத்து நிற்குது, எங்கள் வீட்டில் மட்டும் வந்து பூக்கவே இல்லை. ஸோ என்னடான்னு பார்த்தா இலையெல்லாம் பழுத்து கொஞ்சம் உதிர ஆரம்பிச்சிருச்சு இந்த செடி. ஸோ இதை வந்து ஃபுல்லாக நல்லா ட்ரிம் பண்ணி விட்டு பார்ப்போம், அடுத்து புதுசாக துளிர் வந்து எப்படி வருது அப்படின்ட்டு உள்ள ஐடியாவில் தான் இதை இன்றைக்கி கட் பண்ணி விட்டுருக்கேன். கட் பண்ணி விடலாம், நார்மலாக சும்மா கட் பண்ணி விட்டாலே போதும்னு தான் பார்த்தேன். ஆனால் பார்த்தா இதை வந்து நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஈஸியாக கட் கட் பண்ணிடலாம். ஆனால் அந்த நான் கரெக்ட் அந்த கயர்லாம் கெட்டி விட்டுருக்கேன்ல, ஸோ அதுலேருந்து கொஞ்சம் எடுக்கிறது தான் கஷ்டமாக இருந்தது. ஸோ இதை ரொம்ப நல்லா சின்ன சின்னதாக தான் கட் பண்ணி எடுத்தேன் எல்லா இதுவுமே. இதில் இருக்க இலையுமே நம்ம வந்து திருப்பி இந்த செடிக்கு வந்து உரத்துக்கு எடுத்துக்கலாம். இந்த சங்குப்பூவில் வந்து சிங்கிள் லேயரும் உண்டு. சிங்கிள் லேயர் வந்து அம்மா வீட்டில் நிற்கிது. ஸோ அதிலோட சீடு வந்து நான் முளைக்க போடலை. இதுலேயுமே நான் வந்து சிங்கிள் லேயர் உள்ள சீடு முளைக்க போட்டிருந்தேன். ஆனால் அது முளைக்கலைன்னு நினைக்கிறேன். நமக்கு வந்து அந்த அடுக்காட்டு உள்ள சங்கு புஷ்பம் தான் இதில் வந்திருக்கு. இதில் ஒயிட் கலர் இல்லை. நமக்கு வந்து இப்போ பார்த்தீங்களா, நான் இவ்வளோ இது கட் பண்ணி விட்டுருக்கேன். நல்லா பத்திரம் பிடிச்சி தான் நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். ஸோ இதுலேருந்து துளிர் வருமா செடி படுமா அப்படின்னு தெரியல. நான் அடிக்கடி மழை பெய்யறதுனால துளிர்த்து வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் கட் பண்ணி விட்டேன். ஸோ கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம சங்கு புஷ்ப செடி வந்து இப்படி தான் நிற்கிது. ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்புறம் இந்த செடியோட க்ரோத் எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. த்ரீ டேஸில் ஒரு ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் வந்து இந்த செடி வந்து இப்படி தான் துளிர்த்து வந்திருக்கு. ஸோ ஒரு செடியுமே படலை, நம்ம கட் பண்ணி விட்டாலும் அது வந்து சூப்பராக நல்லா துளிர்த்து தான் வந்திருக்கு. இனி எப்படின்னா இதை வந்து படத்தி விடுறது வந்து கொடியில் படத்தி விடாமல் நம்ம மாடி இந்த கம்பி இருக்குல்ல, சைடு கம்பி, அதிலோடி கீழே போடலாம் அப்படின்னு தான் நினச்சிருக்கேன். அப்போ வந்து அழகாக சூப்பராக கொத்தாட்டு தொங்கிட்டு இருக்கிற மாதிரி பூ பூக்கவும் நமக்கு வீட்டில் வந்து பார்வைக்கும் நல்லாயிருக்கும். இந்த சங்குப்பூவில் வந்து டீ போட்டு குடிக்கிறதெல்லாம் உடம்புக்கு நல்லது. ஸோ உங்கள் வீட்டில் எல்லாம் சங்கு புஷ்பம் நினச்சுன்னா அதை டீ போட்டெல்லாம் குடிச்சு நல்லபடியாக உங்கள் ஹெல்த்துக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை.